இறையமுதம் நேயர்களுக்கு வணக்கம். உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடங்கள். லக்னம் Mesha லக்னம். இன்றைய தினத்திற்கான திதி நவமி பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு தசமி வருகின்றது. நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு அவிட்டம் நட்சத்திரம் வருகின்றது. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும். ராகு காலம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும், இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும். குளிகை பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும், இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும். யமகண்டம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும், இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும். இன்று யோகம் அமிர்த யோகம் இருக்கின்றது. காலை ஆறு மணி வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும். இன்றைய தினத்திற்கான சூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது. அதற்கு பின்பு புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.